வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 30/4/2024 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்குறாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்ததுன்னா 200 ரூபாயிலிருந்து 280 வரைக்கும் இன்றைக்கி வந்து அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொடி தக்காளியில் இருந்தால் 280 to 300க்கு போகலாங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா கண்டிஷனில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ எடை கொண்ட சம்பா மிளகாய்ங்க 600 ரூபாயிலிருந்து 750 800 ரூபா வரைக்கும் சம்பா மிளகாய் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே 15 கிலோ எடை கொண்ட உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து 1200 வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 140 முதல் 180 வரை விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பச்சை இஞ்சி கிலோ 100 to 120க்கும், காய்ந்த ட்ரையான இஞ்சி ஒரு கிலோ 200 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா டாப் ரேட்டில் போயிடுச்சுங்க. 20 கிலோ எடை கொண்ட பை தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் 1200 முதல் 1500 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 250 ரூபா ரேட்டில் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டுகள் பல்லு பூண்டுகள் 100 to 150க்கு விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் 28 to 30 kilo எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 900 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி 500 to 600க்கு விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் லலிதா ஏட்டிவர் இரண்டுமே பார்த்தீங்கன்னா 20 கிலோ எடை கொண்ட பை 300 to 350 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பவானி 400 ரூபாயிலிருந்து மேலே வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 350க்கும், 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 250க்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட்டாக இருந்தால் 50 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி கேரட் எல்லாமே 30 to 40 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 to 18 kilo எடை கொண்ட பை 300 to 350, ஒரு சில பைகள் 400க்கும் விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோஸ் 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. முருங்கைங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், செடி முருங்கை 15 to 18க்கும், மரத்துக்காய் 10 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் கரும்பு முருங்கை வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
பாகற்காய்ங்க 20 கிலோ எடையுண்ட பை பார்த்தீங்கன்னா பாகற்காய் தெளிவாக இருந்தால் 700 to 900 வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாகுதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா தெளிவான சுரைக்காய் இருந்தால் 200 to 350 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க தெளிவான வெண்டை பார்த்தீங்கன்னா 600 to 750 வரைக்கும் தெளிவான வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 to 17 kilo கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரியாக இருந்தால் 500 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க 13 to 15 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா தெளிவான புடலையாக இருந்ததுன்னா 200 to 300 350 வரைக்கும் புடலை வந்து விற்பனையாகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 120 ரூபாயிலிருந்து 150 வரைக்கும் பப்பாளி வந்து விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் 50 மூட்டை பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் 50 மூட்டை பார்த்தீங்கன்னா 700 to 900 ரூபா வரைக்கும் பூசணிக்காயும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முள்ளங்கி 28 to 30 kilo எடையுண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்ததுன்னா 300 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய் 13 to 15 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 to 700 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனையாகுதுங்க. 400 ரூபாய்க்கு கூட விற்பனையாச்சுங்க. 400 to 700ன்னு சொல்லாங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 30 முதல் 45 வரை வந்து உருளைக்கிழங்கு வந்து விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ எடையுண்ட சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ கப்பலுக்கு ஆகிற மாதிரி இருந்தால் 50 to 60க்கு விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளே கப்பலுக்கு பத்தாது செகண்ட் குவாலிட்டி வந்து தான் 40 to 50 ரூபாய்க்குள்ளே வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ எடை கொண்ட பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து 1250 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அதே பற்றை வெங்காயம் 1000 ரூபாயிலிருந்து 1100 200 வரைக்கும் தெளிவான காய் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனையாகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோடு வேங்கி வளையத்தில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுருக்கிறேங்க. பைபாஸ் மேலேயே விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நாற்றுக்கள் நம்மகிட்ட தரமான முறையில் வந்து வளர்த்தி கொடுத்துட்ருக்குறேங்க. இப்போ மிளகா சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. தண்ணி இந்த வருஷம் ரொம்ப ட்ரைங்க. வயக்காடு ஏரியா ஓரளவுக்கு நாற்று நடவாயிட்டு இருக்குது. தோட்டத்தில் தண்ணி இருக்கிற அப்படி இருந்தால் மிளகா வந்து நட போடுங்க. தக்காளி போடுற அப்படி இருந்தால் 1 வீக் கழிச்சு நட போடுங்க. தக்காளிக்கு வந்து வெயில் ரொம்ப வெயிலில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.